ஹாய்! ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம்னு சொல்லுவாங்க. கேட்பதை மட்டும் இல்லைங்க, நாம் கேட்காத வரங்களையும் தரக்கூடியவள் தான் வரலட்சுமி. அந்த வரலட்சுமி நோன்பை எல்லா பெண்களும் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. இந்த வருடம் வரலட்சுமி நோன்பு வந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி வருதுங்க. எல்லா பெண்களும் இதை ரொம்ப எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. நாம வரலட்சுமி நோன்புக்கு அம்மனுக்கு எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணலாம், என்ன கலர்ல புடவை வாங்கலாம், நகையெல்லாம் எங்க வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நாம எல்லாரும் யோசித்துக்கிட்டு இருப்போம். அந்த நகை, புடவை, அலங்கார பொருட்கள் எல்லாமே ஒரே இடத்துலயே கிடைச்சிச்சுன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நாங்க அப்படி தேடி போய் வாங்கின ஒரு இடம்தான் டி நகர்ல இருக்க ஸ்ரீதேவி அப்படிங்கிற ஷாப்பு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு தேவையான எல்லா அலங்கார பொருட்களும் ஒரே இடத்துலயே கிடைச்சிச்சுங்க. அம்மனுக்கு இந்த கையில மாட்டுற காப்பு, அப்புறம் அம்மனோட முகம்னா பார்த்தீங்கன்னா அவங்களே நல்லா அலங்காரம் பண்ணியே வச்சிருந்தாங்க. அதாவது அம்மனோட முகத்துல கிரீடம், நெத்திச்சுடி, நெக்லஸ்ஸு எல்லாமே அப்படியே வர மாதிரியும் வச்சிருந்தாங்க. அப்புறம் பிளெயினாவும் அம்மன் முகம் வச்சிருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் இருந்துச்சுங்க. அந்த அலங்காரத்துக்கு தகுந்த மாதிரி கிரீடம்னா வச்சுருந்தாங்க. அப்புறம் நெக்லஸ் செட்டு, அப்புறம் ப்ரைடல் செட்டு மாதிரி அழகா அந்த மாதிரினா கூட வச்சுருந்தாங்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து சடை அலங்காரம், நம்ம சடையிலேயே அவங்க எல்லாமே செட்டாக வைக்கிற மாதிரி, அப்புறம் கொண்டை வைக்கிற மாதிரி, கொண்டையில் வந்து அந்த பூ பிளாஸ்டிக் பூ சுற்றி இருந்துச்சு, அந்த மாதிரியும் வச்சுருந்தாங்க. மாட்டல், நெத்திச்சுடி இது எல்லாமே இருந்துச்சுங்க அந்த கடையில். அதில் பெரிய ஆரம் மாதிரினா கூட வச்சுருந்தாங்க. ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சும் வச்சுருந்தாங்க. அப்புறம் அம்மனுக்கு வந்து இந்த அம்மன் உட்காந்துருக்க மாதிரி சேலை கட்டி அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. நம்ம வந்து மேலே வந்து தேங்காய் வச்சு அதில் முகம் இது பண்ணி நம்ம செட் பண்ணுற மாதிரியும் இருந்துச்சுங்க. அப்புறம் கண்ணாடி வளையல், இந்த செட்டாக வளையல், வர்றவங்களுக்கு வச்சு கொடுக்குறதுக்கு வளையல், அதெல்லாம் கூட அந்த கடையில் இருந்துச்சுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அம்மன் முகம் அந்த அலங்காரம் பண்ணது இருக்குது. அதுக்கு பின்னாடி வச்சுருக்காங்களே அது வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 180 தாங்க. அப்புறம் இந்த செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் வச்சுருந்தாங்க. அப்புறம் அம்மனுக்கு வந்து கை கால் அந்த மாதிரி தனித்தனியாக வாங்கி நாமளே செட் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த கை கால் இது செட் வந்து பார்த்தீங்கன்னா 450 ஒன்று, இன்னொன்று வந்து 575ல இருந்துச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி அம்மன் சிலை மாதிரி வச்சுருக்காங்களே, இதில் வந்து நம்ம முகம் ஃபிட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் அம்மனுக்கு போட இந்த தாலி, அந்த பொட்டு அதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொண்டையில் வந்து பின்னாடி வைக்கிறதுக்கு அந்த பூ இதெல்லாம் வச்சு நல்லா நீட்டாக வச்சுருந்தாங்க. இது அந்த சடை அலங்காரத்தில் வைக்கிறதுக்கு தனியாகவும் வச்சுருந்தாங்க. அப்புறம் சடையோட செட்டாகவும் வச்சுருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா காசு மாலை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருந்துச்சுங்க. அந்த சின்ன காசு மாலை வந்து ஜஸ்ட் 80 ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு 300 கிட்ட வந்துச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சுங்க. அடுக்கடுக்காக வரும் இந்த காசு மாலை. இப்போ சடை அலங்காரம் பார்த்தீங்கன்னா அப்படியே சடையில் அவங்களே எல்லாமே செட் பண்ணி அப்படியே வச்சுட்டாங்க. இது வந்து 400 தாங்க வந்துச்சு. இது அப்படியே நம்ம எடுத்து அம்மனுக்கு மாட்டி விடுற மாதிரி இருந்துச்சு. முகமே பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருந்தாங்க அம்மன் முகம் வந்து. இந்த மாதிரி குட்டி குட்டியால அம்மன் இதுல இருந்து நிறைய வச்சுருந்தாங்க. ரொம்ப பெரிய அம்மன் வைக்கிற அளவுக்கு வரைக்கும் வச்சுருந்தாங்க. சடை அலங்காரமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனோட வச்சுருந்தாங்க. இது வந்து மயில் டிசைனோட இருந்துச்சு. சிலது ரவுண்டாக ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி அந்த மாதிரி குட்டி சடை அலங்காரமும் இருந்துச்சு. ரொம்ப பெருசாகவும் இருந்துச்சுங்க. இதெல்லாம் அம்மனுக்கு இந்த காதுல மூக்குல மாட்டுற மாதிரினா வச்சுருந்தாங்க.
அப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல் அதெல்லாம் இருக்குங்க. அப்புறம் வரவங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு அந்த மஞ்சள் குங்குமம் பாக்கெட்டு அதெல்லாம் கூட ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்துச்சுங்க. இதெல்லாம் குட்டி குட்டி பாவாடை. இது வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 20, ரூ. 50 அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் தாங்க இருந்துச்சு. இது நம்ம வாசல்ல தொங்க விடுறதுக்கு அந்த அலங்கார இது. இதுவுமே ரொம்ப கம்மி தாங்க ரேட்டு. இதெல்லாம் குட்டி குட்டி மாலை மாதிரி வச்சுருந்தாங்க. இது எல்லாமே ரூ. 20, ரூ. 10 அந்த ரேஞ்சில் தாங்க வச்சுருந்தாங்க. ஒட்டியானம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்லேயும் வச்சுருந்தாங்க, கோல்டன் கலர்லேயும் ஒட்டியானம்னா இருந்துச்சுங்க. இது ஃபுல்லாமே அந்த நெக்லஸ் செட்டு தாங்க. இது மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக அந்த வளையல், அப்புறம் அந்த சடை அலங்காரம், நெக்லஸ் செட்டு, அப்புறம் ரிட்டன் கிஃப்ட்டு இந்த மாதிரி தாங்க ஃபுல்லாகவே இருந்துச்சு. அந்த ஃபஸ்ட் ஃப்ளோருக்கும் உள்ளுக்குள்ளே மேலே ஒரு மாடி இருந்துச்சு. அங்கே தாங்க அந்த வளையல் இதெல்லாம் வேற வச்சுருந்தாங்க. ஜிமிக்கினா பார்த்தீங்கன்னா ரொம்ப லுக்காக நல்லா நீட்டாக இருந்துச்சுங்க. இந்த நெக்லஸ் செட்டு எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் இருந்துச்சுங்க. சிலது ரொம்ப ரேட் கம்மியாகவும் இருந்துச்சு, ரூ. 100 இருந்தே இருந்துச்சுங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டி நகரில் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் பக்கத்துலேயே தாங்க இருக்குது. ரிட்டன் கிஃப்ட்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா வரவங்களுக்கு நம்ம வச்சு கொடுப்போம்ல மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு வச்சுருந்தாங்க. குட்டியாக ஒரு தேங்காய் கூட வச்சுருந்தாங்க பிளாஸ்டிக்கில். இது வந்து ஜஸ்ட்டு 20 ருபீஸ் தாங்க. அப்படியே நம்ம செட்டாக எடுத்துக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த சடை அலங்காரம்னா கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. ரொம்ப குட்டியாகவும் இருந்துச்சு, ரொம்ப பெருசாகவும் இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. பாருங்கள் சடை அலங்காரம் எவ்வளோ இது வச்சுருக்காங்கன்னு.
நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வரலட்சுமி நோன்பு செலிப்ரேட் பண்ணுவீங்க. அப்புறம் வரலட்சுமிக்கு இங்கே எங்கெங்கே நீங்கள் போய் திங்ஸ் எல்லாம் வாங்குனீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் எங்கள் வீட்டில் வரலட்சுமி நோன்பு கும்பிடுவேங்க. நானும் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு அம்மனுக்கு எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணோம், எப்படி சாமி கும்பிட்டோங்கிறத நான் வரலட்சுமி நோன்பு முடிஞ்ச பிறகு அந்த வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. நீங்கள் நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.